இது அப்பாவை நேசிப்பவர்களுக்கானது கண்ணீர் இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்கவும் அப்பாவிற்கு அழ தெரியாது குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும் பிள்ளைகளின் பசியற்ற ஓடாய் தேய்ந்த போதும் என்னடா வாழ்க்கை இது என்று ஒரு நாளும் அழுதிட மாட்டார் மனைவியை நெஞ்சில் சுமந்து பிள்ளைகளின் தோளில் சுமந்து குடும்ப பொறுப்புகளை தலையில் சுமந்து போகும் வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி போதும் தான் கலங்கினால் குடும்பம் உடைந்துவிடும் என்று கல்லாய் நின்றவர் நாம் அவரை கல் எனவோ நினைத்துவிட்டோம் அம்மாவிடம் ஒட்டிக்கொள்வோம் அப்பாவிடம் எட்டி நிற்போம் முகம் கொடுத்து பேசிய வார்த்தைகள் சொற்பம் என்போம் ஆனால் தோல்வியில் துவலும் போது பிடித்து கொள்ள அப்பாவின் கைகளைத்தான் முதலில் தேடுவோம் நம்மை அள்ளி அணைத்து முத்தமிட்டதில்லை என்றாலும் தள்ளி நின்று உணர்ச்சி வெள்ளத்தில் ததும்பும் ஜீவனது நாம் தின்னும் சோறும் உடுத்தும் உடையும் படித்த படிப்பும் அப்பாவின் வேர்வில்தான் என்று ஒரு நாளும் அவர் சொல்லி காட்டியதில்லை நேரில் நம்மிடம் நாலு வார்த்தை கூட பேசாதவர் ஊர் முழுக்க நம்மை பற்றிதான் பெருமையாக பேசித் திரிவார் அம்மாவின் பாசத்தை அங்கலாய்க்கும் நாம் அப்பாவின் பாசத்தை நாம் உணரக்கூட இல்லையோ நமக்கு மீசை முளைத்தால் அவர் குதுகலிப்பார் தோலுக்கு மேல் வளர்ந்து அவரே உயரமானதாக உணர்வார் வாழ்க்கையில் நம்மை முன்னோக்கி நடக்கவிட்டு பின்னே நின்று பெருமிதத்துடன் ரசிப்பார் நம் வாழ்க்கையின் பின்னால் அப்பா எப்பொழுதுமே இருப்பார் அப்பாவிற்கு பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது அப்பாவிற்கு கொஞ்சம் தெரியாது அப்பாவிற்கு போலியா இருக்க தெரியாது அப்பாவிற்கு தன் கஷ்டத்தை வெளிக்காட்ட தெரியாது அப்பாவிற்கு தனக்காக எதையும் சேர்த்து வைத்து கொள்ள தெரியாது அந்த பைத்தியக்கார அப்பனுக்கு அழவும் தெரியாது வளர்த்த கடா மார்பில் பாய்ந்த போதும் ஒருவேளை சோற்றுக்காக மருமகளுக்கு வேலைக்காரனாய் மாறிப்போனது போதும் முதியோர் இல்லத்தில் தூக்கி வீசப்பட்ட போதும் அவர் அழுதவர் இல்லை நம் சந்தோஷத்திற்காகவே எதையும் தாங்கும் ஆன்மா அவர் பாசமோ மன்னிப்போ அழுகையோ உணர்வுகளை அவரிடம் உடனே வெளிப்படுத்தி விடுங்கள் ஒருவேளை உங்கள் நண்பனின் அப்பா மரணமோ உங்கள் அப்பா வயதுடைய யாரோ ஒருவனின் மரணமோ உங்களை புரட்டி போட்டு அவர் பாசம் புரிந்து அப்பாவை தேடி ஓடி வரும்போது வீட்டில் அப்பா சிரித்து கொண்டிருக்கலாம் புகைப்படத்தில் பாவம் அவருக்குத்தான் அழ தெரியாதே உங்களின் ஒவ்வொரு ஷேரும் உங்கள் அப்பாவுக்கு சமர்ப்பணம் நம்மில் உண்மையான கதாநாயகன் அப்பா மட்டுமே மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உடனடியான அப்டேட்களுக்கு பெல்லைக்கான கிளம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்